ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஸ்ரீவைஷ்ணவம் என்கின்ற பகுதியிலே மூன்றாவது பகுதியாக நாம் பிராட்டியினுடைய மேன்மையை அனுபவிக்க இருக்கின்றோம். ஜெகன்மாதா, லோகமாதா, ஈஸ்வரீம் சர்வபூதானாம் என்கின்றபடியெல்லாம் கொண்டாடும்படியாக இருக்கக்கூடியவளான தாயாரினுடைய பெருமை. நம் தாயார் ஸ்ரீ மகாலட்சுமியை வேதம் கொண்டாடுகின்றது. ஈஸ்வரீம் சர்வபூதானாம் என்று சொன்னால் லோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஈஸ்வரியாக, தாயாக, தலைவியாக இருக்கக்கூடியவள். ஸ்ரத்தையா தேவோம் தேவத்வம் அஷ்ணுதேன்னு பகவானுக்கு இவளாலேயே தேவன் என்கின்ற பட்டமும் வந்தது. பகவானுக்கு வல்லபையாக இருக்கக்கூடியவள் என்பதனாலே தைத்தா என்கின்ற நாமமும் இவளுக்கு உண்டு. தைத்தான்னா பிரிய நாயகி, அன்பு காதலி அப்படின்னு சொல்லும்படியாக அவனுடைய பிரியத்துக்கு பாத்திரமாய் இருக்கக்கூடியவள். அதனாலே தைத்தா என்கின்ற நாமமும் இவளுக்கு உண்டு. நம்மை போன்றோரையெல்லாம் எம்பெருமானிடத்திலே சேர்ப்பதற்காகவே நம்முடைய பாபத்தை மறைத்து பகவானிடத்திலே சொல்லி நம்மை ஏற்க வைப்பவள். நம்மையும் அவனையும் சேர்த்து திருத்துகின்றாள். எப்படி? நம்மை அருளாலே திருத்துவாள், ஈஸ்வரனை அழகாக திருத்துவாளாம். சரி, நாம் பாவம் செய்திரு செய்திருப்பவர்கள், அதனாலே நம்மை திருத்த வேண்டும். எம்பெருமானை எதற்காக திருத்துகின்றாள்? எங்கே அவன் நம்மை கை கொள்ளாமல் விட்டுவிடுவானோ என்கின்ற பயத்தாலே அவனையும் திருத்துகின்றாளாம். எம்பெருமான் நாம் செய்திருக்கக்கூடிய குற்றங்களையெல்லாம் பாராமல் இருப்பதற்காக அப்படி செய்கின்றாளாம். இந்த சேத்தனானவன் தவறு செய்துவிட்டு எம்பெருமான் முன்பு நிற்கக்கூடிய சமயத்திலே பிராட்டி கேட்கின்றாள் எம்பெருமானை பார்த்து, கிமேதன் நிர்தோஷகா, இந்த உலகிலே தவறு செய்தா செய்யாதவர்கள்தான் யார்? ந கஷ்டின்யா அபராத்தியதி, அபராதம் செய்யாதவர்கள்தான் யார் என்று சொல்லி நம்முடைய குற்றங்களை எல்லாம் மன்னிக்கும்படிக்கு செய்யக்கூடியவள். சம்சாரார்ணவதாரிணி பவ பங்காபஹாரிணின்னு இந்த சம்சாரத்தையே தாண்டும்படியாக, நாம் தாண்டும்படியாக செய்யக்கூடியவள். இதைத்தான் சுவாமி ராமானுஜர் தம்முடைய கத்தியத்திரயத்திலே அபிமதையாய் இருக்கக்கூடியவள்னு காட்டுகின்றார். சகலவிதமாக ஏவம் விதமாய் இருந்துள்ள இவனுக்கு ஜகத்காரண பூதனாய் இருக்கக்கூடிய இவன் சர்வ சுவாமியா இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு அபிமதையாய் இருக்கின்றாள். அபிமதம்னா மிகவும் இனியவளாக இருக்கின்றாள் பிராட்டி என்று காட்டப்படுகின்றது. அனுரூபையாகவும் இருக்கின்றாள். அபிமதையாகவும் அனுரூபமாகவும் இருக்கின்றாள். அனுரூபைனா மிக இனியவளாய் இருப்பதோடு எம்பெருமானுக்கு மிக பொருத்தமாகவும் இருக்கின்றாள் என்று காட்டப்படுகின்றது. பொருத்தமாக இருக்கின்றார்கள்னா எப்படி சொல்றது? ஒருவரையிட்டு ஒருவரை நிரூபிக்க வேண்டுமென்றால் அந்யோன்யாசிரய தோஷம் வரும். அப்படி ஒருவரையிட்டு ஒருவரை நிரூபிக்க முடியாது. அப்படி பொருத்தமாக இருக்கக்கூடியவர்கள். ஒளியையும் ஒளியுடைய பொருளையும் ஒன்றையிட்டு ஒன்றை நிரூபிக்கிறது அப்படின்னு சொன்னா அது தோஷமாகத்தான் முடியும். ரெண்டு வஸ்து இருக்கு, ஒளி உடையது ஒன்று இருக்கு, ஒளி இருக்கு, ரெண்டையுமே நிரூபித்து ஒன்னாலே ஒன்னுன்னு சொல்ல முடியுமான்னா அது தோஷம்தான் வரும். அப்படி பிராட்டி ஒளி போல விசேஷணமா இருக்கக்கூடியவள். பெருமாளோ சூரியன் போலே அந்த ஒளிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவன். அதைத்தான் ராமாயணத்துல பாஸ்கரேன பிரபாயதா அப்படின்னு இருவராலேயும் சொல்லப்பட்டிருக்கு. சுவாமி தேசிகரும் அதையே நமக்கு காட்டி கொடுக்கிறார். ஆழ்வாரும் தம்முடைய திருவாய்மொழியிலே உனக்கேற்கும் கோலமலர் பாவைக்கு அப்படின்னு எம்பெருமானுக்கு மிக பொருத்தமானவளாய் இருக்கக்கூடியவள் பிராட்டிங்கிறதுனாலே அபிமதையா இருக்காள், அனுரூபமா அனுரூபையா இருக்காள், ஸ்வரூப ரூபையாகவும் இருக்கின்றாள். விஷ்ணு புராணத்திலே நித்யை வைஷா ஜெகன்மாதா விஷ்ணோஹோ ஸ்ரீ ரணபாயினி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஜெகன்மாதாவா இருக்காள், விஷ்ணுவுக்கு செல்வமா இருக்கக்கூடியவள், இறையும் அகலகில்லாதவளாக, அகலகில்லேன் இறையும் என்ன அலர்மேல் மங்கை உரைமார்பான நம்மாழ்வாரனுடைய வாக்கு. அப்படி க்ஷண நேரமும் எம்பெருமானை விட்டு பிரியாதவளான பிராட்டி நித்யை. எப்படி பகவான் சர்வ வியாபியா இருக்கானோ அப்படியே இவளும் சர்வ வியாபினியா இருக்கின்றாள். இப்படி இனிமையுடைய இந்த பிராட்டியை பார்த்து, பிராட்டியினுடைய திருமேனியினுடைய இனிமையை பார்த்து எம்பெருமானே ஈடுபட்டிருக்கானாம். ததோபி தத் பிரியதரம் ரூபம், எம்பெருமானுடைய சொரூபத்தை காட்டிலும் அவளுக்கு இனியதான ரூபம் இருக்கு என்று ஆளவந்தார் எம்பெருமானுக்கு அருளி செய்தது போல பிராட்டியினுடைய ஸ்வரூபமும் அவளுடைய இனிய திருமேனிக்கு இருப்பிடமாக இருக்கின்றது என்று தெரிகின்றது. சரி, அப்படி அந்த திருமேனிக்கு, அந்த திருமேனி பிராட்டியினுடைய திருமேனி அவனுக்கு இனியதாக இருக்கின்றது எப்படி? அதைத்தான் அகலகில்லேன் இறையும் எம்பெருமானை ஒரு க்ஷணமும் விட்டு பிரியேன் அப்படின்னு பிராட்டி சொன்னதனாலே இனிமையை உடைய அந்த எம்பெருமானே இவளுடைய திருமேனியினுடைய இனிமையைக் கண்டு மிகவும் ஈடுபட்டிருக்கானாம். மெல்லியல் தோள் தோய்ந்தாய் மாமலர் மங்கை மனநோக்கம் உண்டான் என்று அவனுக்கு உண்ணும் சோறு பருகு நீரும் தின்னும் வெத்திலையும் என்று என்று சொல்லபடியான தாரக போஷக போக்கியங்கள் எல்லாம் பிராட்டியினுடைய திருமேனியாகவே இருக்கின்றது. அப்படி ஸ்வரூப ரூபமாக பிராட்டி இருக்கின்றாள்.
பாபானாம் வா சுபானாம் வா வதார்ஹானாம் பிளவங்கம காரியம் கருணமாரியேன நகஸ்சின்ன அபராத்தியதி. பாப்பிகளா இருந்தாலும் சரி, நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கொல்லத்தக்கவராயிருந்தாலும் நல்லவனாயிருப்பவனும் அவரிடத்திலே கருணை காட்ட வேண்டும், குத்தம் செய்யாதவன் ஒருவனும் இல்லையே என்று அனுமாரோடு எதிரிட்டு இந்த குணத்தை காட்டினாள்தானே. இந்த குணம் எம்பெருமானுக்கு மிக இனியதாக இருக்கின்றது. எப்படின்னா தன்னுடைய ஸ்வரூப நிரூப நிரூபக குணமான ரக்ஷணத்துக்கு இது உதவியா இருக்கு. அவனுடைய குணங்களையும் இவளுடைய குணங்கள் விஞ்சி இருக்கிறதுனாலே எம்பெருமானுடைய குணங்களை பேசினாலும் பேசலாமே ஒழிய இவளுடைய குணங்களை பேசவே முடியாது என்பது கருத்தாகின்றது. அனவதி காதிசய கணக்கற்ற இந்த குணங்கள் ஒவ்வொன்றும் அளவிட முடியாதபடி இருக்கு, எல்லையற்ற பெருமை உடையதாக இருக்கின்றது. அதைத்தான் அசங்கேய என்று எம்பெருமானார் கத்தியத்திரயத்திலே காட்டி கொடுக்கிறார். பத்மவனாலயாம் என்று தாயாரை சொல்கின்றோம். சுவாமி உடையவர் காட்டி கொடுக்கிறார். என்ன அர்த்தம்னு கேட்டா, தாமரையை குறிக்கும் பத்ம சப்தம். பத்ம வனாலயாம்ங்கிறதுல பத்மங்கிறது தாமரையை குறிக்கக்கூடிய சொல். எல்லா மங்கள பொருட்களுக்கும் உபலட்சணமா சொல்லப்படுவது, எல்லா மங்களங்களுக்கும் இருப்பிடமாய் இருப்பவள் அப்படின்னு அர்த்தம். ஆக தாயாரினுடைய இரு கரங்களிலே ரெண்டு தாமரை புஷ்பம் இருக்கும். ஒரு கரத்திலே பெரிய தாமரை பூ, மற்றொரு கரத்திலே சிறியதாக இருக்கும். இதனுடைய தாத்பரியம் என்னன்னா, பெரிய தாமரை பூ பரமாத்மா, சின்ன தாமரை பூ ஜீவாத்மா. ஓடினேன் ஓடின்னு சொல்லி இப்படி நாம் ஆசாபாசங்கள்ல சிக்கிக்கொண்டு எம்பெருமான திரும்பி கூட பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை கூட அவள் திருவடியே கதி அப்படின்னு பற்றியவர்களையும் பரமாத்மாவிடம் சேர்ப்பதற்காகத்தான் பிராட்டி தாயார் இருக்கின்றாள். அதனால்தான் தாமர புஷ்பத்தை திருக்கைகளிலே தாங்கி கொண்டு இருக்கிறாள். அப்படி அவளுடைய கடைக்கண் பார்வை நம்மேல் சிறிதாவது பட வேண்டும். அவளுடைய வாத்சல்யத்துக்கும் காருண்யத்துக்கும் நாம் பாத்திரமோவ பாத்திரமா ஆவோமாக என்பதுதான் இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.